இப்போ தான் முத முறையாக தென் மண்டலத்திலேயே நம்ம தான் புதுசாக இது அறிமுகப்படுத்தியிருக்கோம். இப்படி ஒரு Freezer BOX இருக்குமா அப்படின்னு மூக்குல விரல் வச்சு பார்க்குற அளவுக்கு ஒரு புதுமையான ஒரு ஃப்ரீசர் பாக்ஸை வடிவமைச்சு உருவாக்கி கொண்டு வந்திருக்கோம். இருக்கிறதுலயே இதுதான் ஹை வோல்டேஜ் கம்ப்ரஸர், அதிக ஹெவியா உள்ள கம்ப்ரஸர். இந்த முகம் தெரியறதுக்காக உள்ள வந்து நிறைய லைட்டிங் வசதி கொண்டு வந்திருக்கோம். இதே மாதிரி இப்போ சாங்குமே நம்மள்ட்ட இருக்குது. இது இல்லை வீட்டுக்காரங்களே நமக்கு வந்து அதை ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி வைக்கனாலும் வச்சுக்கலாம். வீட்லயே ஏதாவது சாங்கு பென்ட்ரைவ்ல காப்பி பண்ணி இதில் கனெக்ட் பண்ணி வைக்கனாலும் வச்சுக்கலாம். Freezer BOX வைக்கக்கூடிய இடங்கள்ல இந்த முகம் வந்து வாடி போறது, வயிறு வந்து உப்புற மாதிரி வயிறு வீங்கிறது, காதுல மூக்குல வந்து சிலர் வந்து ப்ளீட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரீசர் பாக்ஸில் வந்து வைக்கும்போது இந்த எர்த் அடிக்குது, அப்புறம் வந்து கம்ப்ரஸர் ஓடலை, கூலிங் ஆகலை அப்படின்னு தொடர்ச்சியாக எந்த யாருமே வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஃப்ரீசர் பாக்ஸில் வந்து புதுசாக LED TV இருக்குது. இது வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால புதுசாக சரி ஒரு புதுமையாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு LED TV ஒன்று கொண்டு வந்திருக்கோம். தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் முன்னணி ஆம்புலன்ஸ் சேவை நிறுவனமாக தென் தமிழகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்க நம்முடைய PEACE AMBULANCE SERVICE நிறுவனம் சார்பாக ஒவ்வொரு தடவையுமே வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்த புதுமையாக அறிமுகப்படுத்துவோம். கடைசியாக ஒரு இறுதி ஊர்வல வாகனம் ஒன்று அறிமுகப்படுத்தியிருந்தோம். அந்த வாகனத்துக்கு பேர் லக்ஸரி சென்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு பேர் வச்சிருப்போம். அந்த வீடியோலாம் நீங்கள் கடைசியாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது தெரியாதவங்க இது பின்னாடி போய் பார்த்துக்கங்க. அது போக என்னன்னா, இப்போ வந்து ஒவ்வொரு தடையுமே நம்ம வந்து இப்போ அந்த மாடிகளில் அப்பார்ட்மெண்ட்டுகளை கொண்டு போறதுக்கு உண்டான புது புது புதுமையான ஸ்ட்ரெச்சரை வடிவமைச்சோம். நெருக்கடியான மக்கள் தொகை, ஜனத்தொகை நெருக்கடியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு டிராஃபிக்கில் போகும்போது தெருச்சந்துக்குள்ள போக முடியாத சில இடர்பாடு உள்ள பகுதிகளில் நுழைஞ்சு போறதுக்கு உண்டான ஒரு ஐசியூ, மினி ஐசியூ ஆம்புலன்ஸ் ஒன்று அறிமுகப்படுத்தணும். இப்படி தொடர்ச்சியா ஒவ்வொரு விஷயமும் அதே மாதிரி மாடியில இறந்தவங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்டுகளில் மாடியில கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு ஒரு டபுள் Freezer BOX, ரெண்டு துண்டா ஃப்ரீசர் பாக்ஸையே தனித்தனியா பிரித்து லிஃப்ட்ல கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு குறுகலான இடங்கள்ல போற அளவுக்கு ஒரு ஃப்ரீசர் பாக்ஸையும் அறிமுகப்படுத்தியிருந்தோம். இப்படி தொடர்ச்சியா ஒவ்வொரு விஷயமும் மக்களுக்கு என்னென்ன இடர்பாடுகள் வந்து இருக்குது, என்னென்ன சிரமத்தை மக்கள் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமுமே தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் புதுமையான பல அப்டேட்டுகளை வந்து இது நம்ம PEACE AMBULANCE நிறுவனம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே போல ஃப்ரீசர் பாக்ஸ்ல இப்படி ஒரு Freezer BOX இருக்குமா அப்படின்னு மூக்குல விரல் வச்சு பாக்குற அளவுக்கு ஒரு புதுமையான ஒரு ஃப்ரீசர் பாக்ஸை வடிவமைச்சு உருவாக்கி கொண்டு வந்திருக்கோம். அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்ல என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படிங்கிறத நான் பொறுமையா ஒன்று ஒன்றா சொல்றேன், அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஃப்ரீசர் பாக்ஸோட சிறப்பம்சம் என்னன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த ஃப்ரீசர் பாக்ஸில் வந்து நம்ம வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு ஃப்ரீசர் பாக்ஸுமே வந்து நார்மலாக வைக்கிறக்கூடிய அந்த Freezer BOX வந்து சில இடங்கள்ல நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை புது புது Freezer Box மாத்தினாலுமே ஒவ்வொரு தடவையுமே வந்து எங்களோட Freezer Box எப்படின்னா 6 மாசத்துக்கு ஒருக்க எல்லா ஃப்ரீசர் பாக்ஸ்லையுமே நம்ம அந்த கண்ணாடியை ஃபுல்லாவே டோட்டலாவே மாத்திருவோம். இது போக என்ன அப்படின்னா ஃப்ரீசர் பாக்ஸில் வந்து வைக்கும்போது இந்த எர்த் அடிக்குது, அப்புறம் வந்து கம்ப்ரஸர் ஓடலை, கூலிங் ஆகலை அப்படின்னு தொடர்ச்சியாக எந்த யாருமே வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து என்னன்னா அதுக்குன்னு ஒரு நீட்டாக ஒரு குடோன் நம்ம வாடகைக்கு எடுத்து அந்த குடோன்ல பராமரிக்கிறதுக்குன்னு தனியாக துடைக்கிறதுக்கு, கிளீன் பண்றதுக்கு, அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட்னா பார்க்கறதுக்கு உடனே உடனே எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த டெக்னீஷியன் வந்து எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் எதனால உடனே உடனே பார்ப்பாங்க. அது போக என்னன்னா அதை நீட்டாக கிளீனாக மெயின்டைன் பண்றதுக்கு ஒவ்வொரு தடையும் வெளியே போகும்போது வரும்போது அதை கிளீன் பண்றதுக்கு ஒவ்வொரு தடையுமே நம்ம ஆள் வச்சு அது தனியாக பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு வருஷத்துக்கும் புது புது Freezer Box குடோன்ல வந்து மயில் படாம மழை தண்ணி படாம பாதுகாப்பா ஒரு எலி வந்து ஒரு ஒயரை வந்து கட் பண்ணாத அளவுக்கு பாதுகாப்பா நம்ம வச்சிருந்தா கூடயே ஆனா சில நேரங்கள்ல நம்ம ஒவ்வொரு வருஷத்துக்குமே புது புது ஃப்ரீசர் பாக்ஸை மாத்துறோம். ஒரு கம்ப்ரஸருக்கு வந்து ஒரு வருஷம் வாரண்டி உண்டு. அந்த ஒரு வருஷம் வாரண்டி காலம் முடிஞ்ச உடனே அந்த ஃப்ரீசர் பாக்ஸை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை வந்து சேல் பண்ணிடுவோம். சேல் பண்ணிட்டு திரும்ப நம்ம புது Freezer Box வாங்குவோம். ஒவ்வொரு வருஷமும் பாக்குறவங்களுக்கு கண்ணாடியில வந்து முகம் தெரியணும், பாக்குறதுக்கு பல பலன்னு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 6 மாசத்துக்கு ஒருக்க கண்ணாடியை மாத்தினாலும் பாக்ஸையுமே நம்ம ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்க புது புது பாக்ஸை நம்ம எடுத்துட்டே தான் இருக்கிறோம். ஒவ்வொரு அந்த Freezer Box வைக்கக்கூடிய இடங்கள்ல இந்த முகம் வந்து வாடி போறது, வயிறு வந்து உப்புற மாதிரி வயிறு வீங்கிறது, காதுல மூக்குல வந்து சிலர் வந்து ப்ளீட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நீர் வடியுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிரமங்கள் எல்லாம் ஒன்று ஒன்றையும் ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணும்போது சரி இதோட அட்வான்டேஜா உள்ள ஒரு அதிக வோல்டேஜ் உள்ள ஒரு கம்ப்ரஸரை வந்து புதுசா நம்ம அந்த பாக்ஸ்ல வந்து வச்சிருக்கிறோம். இது இந்த கம்ப்ரஸருடைய உயரம் என்ன இருக்கும்னா நம்மளோட முட்டளவு உயரத்துக்கு அந்த கம்ப்ரஸரோட உயரம் இருக்கும். இருக்கிறதுலயே இதுதான் ஹை வோல்டேஜ் கம்ப்ரஸர், அதிக ஹெவியா உள்ள கம்ப்ரஸர். இப்போ சிலர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து சிலர் வருவாங்க. வெளிநாடுகள்ல இருந்து வரணும்னா எப்படியும் உடனே ஃபிளைட் டிக்கெட் கிடைக்காது. அப்படிங்கிற சமயத்துல வந்து ஒரு 3 நாளோ 4 நாளோ 5 நாளோ ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய வைக்கிற மாதிரி வீட்லயே பாதுகாப்பா எந்த இதுவுமே முகம் கருக்காம முகம் வாடாம வைக்கிற மாதிரியான ஒரு இது கம்ப்ரஸர் இதுல வந்து நம்ம புதுசா இப்போதான் முத முறையா தென் மண்டலத்திலேயே நம்ம தான் புதுசா இதை அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதுல வந்து 4-5 நாள் கூட ஒரு இறந்தவங்களோட பாடியை வந்து வச்சுக்கிடலாம், வச்சா எதுவுமே ஆகாது, அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இது போக என்ன புதுசா நம்ம புதுமையா கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, சிலர்லாம் பார்த்தோம்னா சில ஃப்ரீசர் பாக்ஸ்ல இப்போ முகமே தெரியாது. இந்த முகம் தெரியறதுக்காக உள்ள வந்து நிறைய லைட்டிங் வசதி கொண்டு வந்திருக்கோம். இதுல போக என்ன அப்படின்னா இதுல வந்து புதுசா ஒரு ஆடியோ சிஸ்டம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் நீங்க அந்த மாதிரி Freezer Box பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் வந்து நம்ம புதுமையா பண்ணணும் அப்படிங்கிறக்காக இந்த இறந்தவங்க வந்து சிலவங்க வந்து சாங்கு கேட்பாங்க. என்ன கேட்பாங்க அப்படின்னா அந்த இறுதி கடமையை செய்யும் போது அந்த கிறிஸ்தவ பாடல்கள் கேட்பாங்க. அது மாதிரி இப்போ சாங்குமே நம்மள்ட்ட இருக்குது. இது இல்லை வீட்டுக்காரங்களே நமக்கு வந்து அதை ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி வைக்கனாலும் வச்சுக்கலாம். வீட்லயே ஏதாவது சாங்கு பென்ட்ரைவ்ல காப்பி பண்ணி இதில் கனெக்ட் பண்ணி வைக்கனாலும் வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அமைதியா உள்ள ஒரு சூழலை வந்து அனுசரித்து இது பண்ணக்கூடிய ஒவ்வொரு மதத்தினரும் அந்த இறந்த சமயங்கள்ல அந்த கேட்கக்கூடிய அந்த பாட்டு பாடல்கள், அந்த சிவபுராணமோ சுப்பிரபாதம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்கிற அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு வந்திருக்கோம். அதுல தான் ஒன்று அந்த ஆடியோ சிஸ்டம் நம்ம புதுமையாக கொண்டு வந்திருக்கோம்.
அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?
كل نفس ذائقة الموت.
இது போக இன்னொன்று ஒன்று நம்ம ஒரு LED TV ஒன்று இதில் பொருத்தி இருக்கிறோம். அதையும் நான் காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்க. நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால புதுசாக சரி ஒரு புதுமையாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு LED TV ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இருந்தாலுமே ஒரே நேரத்தில் முகத்தை பார்க்க முடியும். அவங்களுடைய நினைவுகளை வந்து திரும்ப திரும்ப நினைவுபடுத்தி காட்டுறதுக்காக என்ன செஞ்சிருக்கோம்னா, அவங்களுடைய அந்த வாழ்க்கையில அந்த அவங்க சாதிச்ச சாதனைகள், அவங்க சின்ன பருவ காலங்கள்ல ஒவ்வொரு வயசுலையும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் எடுத்துக்கிட்ட அந்த போட்டோஸு வீடியோஸு எல்லாமே ஓட விட்டு கொடுத்துருவோம். அது வந்து திரும்ப திரும்ப அவங்களுடைய கடந்த கால வாழ்வை வந்து பிரதிபலிக்கிற விதமா ஒவ்வொன்று ஒன்று ஒன்னையும் புதுசா வந்து அந்த திரும்பவும் அந்த ஞாபகங்கள் எல்லாருக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காக இதுல ஒரு டிவியை ஒன்று உருவாக்கி இதுல வச்சிருக்கிறோம். இது போக இன்னொன்று என்னன்னா, இதுல அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்ல இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் நல்ல அகலமும் உயரமாகவும் இருக்கும். அதாவது இப்போ என்கிட்ட நான் நிற்கிறேன், என்னை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, தோள்பட்ட அளவுக்கு உயரம் இருக்கும். அவ்வளோ ஒரு போல்டா உள்ளவங்க, ரொம்ப உடல் பருமன் அதிகமாக உள்ளவங்க, எடை அதிகமாக உள்ளவங்களை வந்து வச்சுக்கலாம். வயிறு தட்டாது, ரெண்டு பக்கம் கை தட்டாது. அந்த மாதிரி ரொம்ப ஹைட்டா இருக்கிறவங்கள எல்லாமே இதில் வைக்கிற அளவுக்கு இது கொஞ்சம் பெரிய பாக்ஸாக இருக்கும். நீங்கள் யதார்த்தமாக சிம்பிளாக நீங்கள் மற்ற சாதா பெட்டி இதையும் கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது சாதா ஃப்ரீசர் பாக்ஸை விட இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து டபுள் மடங்கு பெருசாக இருக்கும். நிறைய இடங்கள்ல போயிட்டு உடம்பு வந்து உள்ள வச்சுட்டு கண்ணாடியை மூட முடியாத சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதோடைய அகலத்தையும் நீளத்தையும் கூட்டியிருக்கோம், ஹைட்டையும் அதிகப்படுத்தியிருக்கோம். எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோ வரைக்கும் எடை உள்ளவங்களை இறந்தா அந்த வைக்கிற அளவுக்கு இதில் வந்து அகலமாக இருக்கும். இந்த ஃப்ரீசர் பாக்ஸில் அடுத்து இன்னொரு என்ன அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னா, இதில் வந்து நம்ம என்ன கூலிங் இருக்குது, என்ன கூலிங்கில் டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளே வந்து இதில் மானிட்டர் பண்ணிக்கலாம். இதோடைய கூலிங்கை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ஆப்ஷன் நம்மள்ட்ட இருக்குது. இது கூலிங் நம்ம கூடுதலாக இருந்து வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், கூலிங்கை கம்மி பண்ணிக்கலாம். இதில் என்ன கூலிங்கில் இப்போ மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்மளே மானிட்டர் பண்ணிக்கிற அளவுக்கு இதில் வசதிகள் இருக்குது. அது போக இன்னொன்று என்னென்னா, போர்டுல இருந்து வரக்கூடிய கரண்ட்டில் வந்து எத்தனை வோல்டேஜ் கரண்ட் வருது அப்படிங்கிறத வந்து இதுலேயே நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா பவர் கட்டு லோ வோல்டேஜ் இருந்தால் கூட இதுலேயே நமக்கு தெரிஞ்சுக்கிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை மாதிரி எந்த ஃப்ரீசர் பாக்ஸ்லையுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இதில் வந்து எல்லாமே எந்த இடர்பாடும் இல்லாமல் சிரமம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு இதையும் எல்இடி டிஸ்பிளேயும் நம்ம வச்சுருக்குறோம். இது வரைக்கும் கேட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு இதோட முடிச்சுக்கிடுதேன். அடுத்து ஒரு புதிய ஒரு அப்டேட் ஒன்று இருக்குது. அதை வந்து இது வரைக்கும் யாருமே பண்ணாத அளவுக்கு புதுமையாக ஒன்று நெல்லை மாவட்டத்தில் தென் தமிழகத்தில் ஒன்று அறிமுகப்படுத்த போகிறோம். அதை வந்து சஸ்பென்ஸாக எங்களுக்கு ஃப்யூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக என்னன்னு காட்டுவோம். வெயிட் பண்ணி பாருங்கள்.